ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி, ஒரு ரெண்டே நிமிஷத்தில் பாயாசம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஆ அது எப்படி செய்யலான்றதான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து இந்த பாயாசம் மிக்சர் தான் வாங்கியிருக்கோம்.
நிஷா வந்து ஆச்சி பாயாசம் மிக்ஸ் வாங்கியிருக்கா.
இதோட விலை வந்து
விலை எவ்வளவு?
பன்னெண்டு ரூபா தான்.
பன்னெண்டு ரூபா.
ஸோ இதில் வந்து ஒரு ரெண்டு பேர் குடிக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. இது கூட பாலும் தண்ணியும் மட்டும் மிக்ஸ் பண்ணால் போதும் அப்படின்னு இருக்காங்க. எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். நான் வந்து ரெண்டு பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கேன். நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கோமோ அத்தனை பேர்த்துக்கு சேர்த்துக்கணும். நான் வந்து ஒரு நாலு டம்ளர் சேர்த்துக்கிறேன்.
அப்புறம் பால்
அதான் இருங்க, ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன்னா
ஒரு டம்ளர் பால்.
ஒரு டம்ளர் பால் சேர்த்துருக்கேன்னா,
ஆ,
இப்போ எப்படி சொல்கிறேன்னா ஒரு கப்பு அளவுக்கு ஒரு டம்ளர் பால் மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி தான் சேர்த்து நம்ம வந்து இன்னைக்கு
இதுக்கு பாயாசமாக ரசம் வைக்க போறியா? ஆண்டி
பாயாசம்.
இப்போ இப்போ பாலில் இதை தூக்கி பிரித்து கொட்ட வேண்டியது தானே?
ம் ஆனால் இப்போ பாலும் தண்ணியும் வந்து கொதிச்சு வரணும்.
வா கொட்டு, இன்னைக்கு எப்படி இருக்குன்னு கொதிச்சு வரணும்.
ம் கொதிக்க வச்சுட்டு நம்ம பார்ப்போம் எப்படின்னு.
சரி ரைட், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொதிக்கட்டும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இன்றைக்கி பாயாசம் எப்படி இருக்குன்னு.
இதை இதை பிரித்து பார்ப்போம். இதுலேயே வந்து சர்க்கரையெல்லாம் போட தேவையில்லைன்னு இருக்காங்க. அவங்களே சர்க்கரையெல்லாம் போட்டிருக்காங்க.
எல்லாமே போட்டிருப்பாங்க, பாலும் தண்ணியும் மட்டும். சேமியா பாயாசம்.
இங்கே பாரு, முந்திரி பருப்பு பாயாசம், இது சேமியா.
ம், பாயாசம், சர்க்கரை, ஏலக்காய், சேமியா என்ன எல்லாமே போட்டிருக்காங்க.
ம் ம்
சரி, நம்ம பாயாசத்தை செஞ்சு பார்த்து டேஸ்ட்டு பார்ப்போம். பால் கொதிக்கணுமா? அடுப்பு எரிச்சு விடு துப்பு துப்புன்னு.
ம்
நல்லா பொங்கி வந்துருச்சு. ஏ டக்குன்னு போடுறி, டக்குன்னு போடுறி, பொங்கி வெளியில் ஊற்றிட போகுது. ஆ, பொங்குதிரி பொங்குதிரி.
இப்போ வந்து நம்ம பாயாசம் மிக்சர் வந்து
பாயாசம் மிக்ஸாக போட்டுற வேண்டியதான்.
அதுக்கு தான் பிரித்து ரெடியாக வச்சுருந்தேன். இன்னொன்னையும் நம்ம இன்னொன்னையும் நம்ம வந்து சேர்த்துருவோம் பிரித்து.
வா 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 வாமா, அவ்வளோதான்.
இதுலேயே முந்திரி கிந்திரி எல்லாமே இருக்குது. நல்லா வேந்து வந்துச்சு அப்படின்னா நான் ஏ திராட்சை முந்திரி சர்க்கரை எல்லாமே வந்து போட்டிருக்காங்க.
ஏய் முந்திரி திராட்சை எல்லாம் இருக்குது.
பாருங்க, ஏலக்காய் ஏலக்காய் முந்திரி எல்லாம்.
ஆ ஓகே, எப்படி ரெடி ஆகுதுன்னு பார்ப்போம் கடைசியாக.
ஆ கொதிச்சது நான் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம குடிக்கிறது எப்படி இருக்குது, எப்படி சர்க்கரை எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
வா. ஓகே, நல்லா கொதிக்கட்டும். செம்ம சூப்பராக வந்து
நம்மளோட பாயாசம் வந்து ரெடி ஆகிருச்சு.
ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ஃபுல்லாக கொதிச்சிருச்சு. அப்படியே பாப்பா பாயசம் குடிப்பியா?
இப்போ நம்ம டேஸ்டிங் டைம் வந்துருச்சு.
நல்லா சூப்பராக வந்திருக்கு நிஷா. பால் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டேன்னு நினைக்கிறேன்ல, கரெக்டான அளவு தானே?
கரெக்டாக தான் இருக்குது.
ம்,
இப்படி தான் இருக்கும். அப்புறம் வேறு எப்படி இருக்கு?
இரு ஊதிட்டு குடிச்சு பாரு எப்படி இருக்குன்னு டேஸ்ட். இரு பாப்பா இரு பாப்பா, அம்மா ஊதிட்டு தரோம். உனக்கு தாண்டா தங்க, ஒரு சட்டி ஃபுல்லாக இருக்கு, அப்புறம் உனக்கு தானே எல்லாம்.
இந்தா
ஊதிட்டு கொடு. எப்படி ம மயில் இருக்கு?
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கா? என் மவளே சொல்லிட்டாங்க சூப்பராக இருக்குன்னு. இனிப்பாக இருக்கா புளிப்பாக இருக்கா?
இனிப்பா இருக்கு.
இனிப்பாக இருக்கா? எப்படி சார் இருக்கு?
சூப்பராக இருக்குது. இனிப்பெல்லாம் எல்லாமே கரெக்டாக இனிப்பு, ஏலக்காய் அந்த வாசனை, அப்புறம் முந்திரி, இதெல்லாமே சூப்பராக இருக்குது.
ஆ
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
சூப்பர் மார்க்கெட்டு போனீங்கன்னா நீங்களும் ஆச்சி வாங்கி சாப்பிடு.
இது மாதிரி வாங்கி இருந்து ட்ரை பண்ணியிருக்கீங்களான்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.
பாய்.